தனுசு ராசி நேர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பயிற்சி மே மாதத்துக்கு மேல குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்க்க போறோம் அதாவது தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான் அப்போ உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமரப்போகிறார் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலமாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறில் உட்காந்து நீ பல நாட்களாக சிந்தித்து சிந்தித்து முயற்சி பண்ணி முடியாமல் போன நிறைய விஷயங்கள் குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்தனே அது நடப்பதற்கான வாய்ப்புகளை உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவான் செயல்படுத்தி தருவார் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது இது நான் வந்து பொதுவான விஷயமாக சொல்லலை உண்மையிலே கிரகங்கள் ரீதியாகவே சொல்கிறேன் கிரகங்களுடைய ஆற்றல் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான செயல்பாடுகளை செயல்படுத்தி தருகின்றன குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்றாம் அதிபதி மற்றும் நாலாம் அதிபதி மீன ராசிக்கும் குரு பகவான் அதிபதி அவர் ஏழாம் இடத்துல அமர்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் கிடைக்க போகுது அவர் ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான ஸ்தானங்களை என்னென்ன ஸ்தானங்களை பார்க்கிறார் என்பதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீடான உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீடான துலாம் ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக பார்க்கிறார் அதுக்கப்புறம் சமசத்ம பார்வை என்று அழைக்கக்கூடிய ஏழாம் பார்வை மூலமாக உங்கள் ராசியவே பார்க்கிறார் அடுத்து ஒன்பதாம் பார்வை விசேஷ பார்வையில் ஒன்பதாம் பார்வை மூலமாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் ஏற்கனவே கடந்த ஒரு இரண்டரை வருட காலமாக உங்களுடைய ராசியில் மூன்றாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்தார் இப்போ அவர் என்ன பண்ணிட்டார் நாலாம் இடத்துக்கு போயிட்டார் அஸ்தாஷ்டம சனி பகவானாக இடமாற்றம் அடைகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் எண்டுலாம் சொல்லி பார்த்தோம் இது சனி பயிற்சி வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருப்போம் ஸோ அப்போ சனிபுரமானும் மூன்றாம் இடத்துலேருந்து நகர்ந்துட்டார் அப்போ அந்த நகர்ந்த இடத்த குரு பார்க்காரு கொஞ்ச நேரத்தில் ராகும் வராரு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட செயல்பாடுகளை குரு பார்வை மூலமாக கொஞ்சம் மட்டுப்படுத்த முடியும் அப்போ உங்களுக்கு ரொம்ப அற்புதமான செயல்பாடுன்னு சொல்லி இதை வச்சு தான் சொன்னேன் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனசுக்கு ரொம்ப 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 முக்கியம் யாருடைய ஜாதகத்துலலாம் மூன்றாம் இடத்ததிபதி வலிமையாக இருக்காரோ மூன்றாம் இடம் மிக சிறப்பாக இருக்கோ அப்போ அவர்கள் முயற்சியில் வெற்றி பெறுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை முயற்சியில் வெற்றினா எப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயமாக இருந்தாலும் சரி எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி எவ்வளோ போராட்டமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி நான் போராடி வெற்றி பெறுவேங்கிற தன்னம்பிக்கையும் தைரியமும் மூன்றாம் இடத்தை தான் உறுதிப்படுத்த முடியும் ஒரு மனிதனுடைய ஆண்மை தன்மையை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக சரி அவங்களுடைய ஆளுமை திறமை ஆண்மை தன்மையை உறுதிப்படுத்துவதே மூன்றாம் இடம்தான் அப்படிப்பட்ட மூன்றாம் இடத்தை குரு பகவான் உங்களுடைய செயல்பாடுகளில் மாற்றத்தை கொடுக்கப் போகிறார் இப்போ மூன்றாம் இடம் வலிமைப்படுத்துவது மூலமாக உங்கள் முயற்சிகளில் பலவிதமான வெற்றிகள் உண்டு பல நாட்களாக பல பிரச்சனைகளையும் பல கோப்பங்களையும் சந்தித்து வந்த உங்களுக்கு ஒரு நிதானமான தன்மை வரும் நிதானமான செயல்பாடு வரும் அந்த செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசுவாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப் போகிறது குலதெய்வமே தெரியல என்று வருத்தப்படுகின்ற தனுசராசி என்பவர்களுக்கு உங்கள் குலதெய்வம் கண்டுபிடித்து அதன் மூலமாக வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுகின்றன கலைத்துறையில் பணிபுரியும் நம்மளுடைய தனுசுராசிரியர்கள் கலைத்துறையில் நல்ல ஒரு மதிப்பையும் ஒரு அங்கீகாரத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகின்றன யாருக்கெல்லாம் காது வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு வலி பிரச்சனை உறுதியாக நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு ரொம்ப நாளாக நகை வாங்கன்னு ஆசைப்பட்றோம் நகை வாங்கிட்டோம்னா சந்தோஷம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிற நம்மளுடைய தனுசுராசிரியர்களுக்கு புதிய தங்க நகைகள் வாங்குவதற்கான அமைப்புகள் உண்டு கொஞ்சம் தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய மனைவிக்காகவோ தன்னுடைய குழந்தைகளுக்காகவோ அதிகமான நகைகள் சேர்த்து வைப்பதற்கான யோகங்களும் உண்டாகின்றன கல்யாணம் முடிச்சுட்டாங்க கிட்டத்தட்ட அந்த ரெண்டரை வருஷத்தில் கணவர் மனைவி ஒற்றுமையில் எங்களுக்குள்ளே ஒரு வேற்றுமை ஏற்பட்டுருச்சு நாங்கள் பிரிஞ்சிட்டோம் சட்டப்படி வார்த்தை வாங்கிட்டோம் இல்லை என்னுடைய கணவரோ மனைவியோ இல்லை அப்படின்னு யாரேனும் வருத்தப்பட்டு தனிமையில் போராடி கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகளை குரு பார்வை மூலமாக கிடைக்கப் போகிறது கல்யாணமே வேண்டாம் நான் கல்யாணம் முடிக்க மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளே ஃபீலிங் உள்ளவங்க கூட என்ன பண்ணுவாங்க இந்த குரு பார்வை மூலமாக கல்யாணம் முடிப்பதற்கான ஆற்றலை குரு பகவான் கொடுக்கப் போகிறார் உங்களுடைய மூத்த சகோதரிக்கோ அல்லது மூத்த சகோதரருக்கோ திருமணம் முடித்தப்பற தான் உங்களுடைய திருமண வாழ்க்கை தொடங்கணும் அப்படின்னு காத்திருக்கீங்கன்னா குரு பகவான் மே மாதத்துக்கு மேலே உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்ப்பது மூலமாக அவர்களுக்கு விரைவில் திருமணம் முடித்து வைத்து உங்களுக்கும் அந்த காலகட்டங்களில் சரியான உங்களுக்கு திருமணத்துக்குரிய வயதாக இருந்தால் உங்களுக்கும் திருமணம் முடித்து வைப்பதற்கான ஆற்றலையும் செயல்பாடுகளையும் செய்து கொடுக்கிறார் இவ்வளோ நாட்களாக நம்மளுடைய தனுசுராசினியர்கள் அப்படியே ஒரு மனஸ்குற சோகத்துடன் ஒரு அழுத்தத்துடன் முகத்தில் ஒரு தெளிச்சி இல்லாமல் ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருந்தீங்கன்னா இனிமே அந்த டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு கிடையாது உறுதியாக வசிகர தோற்றம் குரு பார்வை மூலமாக மே மாதம் இறுதியிலிருந்து உறுதியாக கிடைக்கின்றன அப்போ குரு பயிற்சிங்கிறது நம்மளுடைய தனுஷ்ராசினியர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் அனைத்து விதமான முயற்சிகளில் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்கறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றுவது நவகரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றுவது போல் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சென்று வழிபாடு செய்வது வருஷத்துக்கு இரண்டு முறையாவது இந்த குரு பயிற்சி காலங்களில் நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் உறுதியாக வழிபாடு செய்வது மூலமாக மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் குரு பகவான் உறுதியாக கொடுப்பான் என்று கூறிக்கொள்கிறேன் நேர்களே தற்போது வரை நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பலன்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து கோச்சார ரீதியான பொது பலன்களே ஸோ இந்த பொது பலன்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உண்டு உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் நீங்கள் நினச்சிக்கொண்டிருக்கும் விஷயங்கள் நீங்கள் பல நாளாக இந்த போராட்டத்திலிருந்து வெளியே வந்துருமா அப்படின்னு எதிர்பார்க்குற விஷயமா இருந்தாலும் சரி இல்லை வெற்றி பெற்றுருவா அப்படிங்கிற விஷயமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிவிட்டு முடிவெடுங்க கட்டாயமாக அந்த சுய ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப்பில் ஒரு எழுபது சதவீதம் மாற்றத்தை உங்களால் உறுதியாக பெற முடியும் ஸோ சுய ஜாதகத்தில் சில விஷயங்களில் பாதிப்புகள் தசாபுத்தி அடிப்படையிலையோ இல்லை கிரகங்கள் சேர்க்கை அடிப்படையிலேயோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா அதற்கா அதற்கேற்ற வழிபாடு முறைகளை நான் சொல்லும் பட்சத்தில் அல்லது பரிகார முறைகளை சொல்லும் பட்சத்தில் நீங்கள் மனதார பின்பற்றுங்கள் உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் வரும் என்பதை நான் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசிலிருந்து நன்றி வணக்கம்